Praise Lord. இன்னைக்கு வசனம் லூக்கா 6வது அதிகாரம் 44வது 48வது வசனம். லூக்கா 6:48. ஒரு ஆ
ஆழமாய் தோண்டி கற்பாறையின் மேல் அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிற மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான்.
ஆ ஆ ஆ
பெருவெள்ளம் வந்து நீரோட்டம் அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க கூடாமற் போயிற்று.
ஆ ஆ
ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
ஆ செபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, இந்த வார்த்தையில் இருக்கிற ஆழமான ரகசியங்களையும் வல்லமைகளையும் எங்களுக்கு கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவர் பேசும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவருடைய கரங்கள் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு அஸ்திபாரம். செய்தியின் தலைப்பு அஸ்திபாரம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அஸ்திபாரங்கிறது ரொம்ப அவசியமா ஒன்று இருக்கு. இந்த அஸ்திபாரம் ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா அவனுடைய வாழ்க்கையினுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா ரொம்ப பெருசா இருக்கும். அஸ்திபாரமே இல்லை அப்படின்னா அங்க வாழ்க்கையினுடைய ஒரு சமாதானமே என்ன பண்ணாது, இருக்காது. இதை குறித்து தான் தெரிந்து கொள்ள போறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு அந்த 47, என்னிடத்தில் வந்து என் வார்த்தையின்படி செய்கிறவனுடைய வாழ்க்கை ஆழமா கண்மலையில் என்ன பண்ணியிருப்பானா, தோண்டியிருப்பானா, அவனுடைய அஸ்திபாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமா. இந்த அஸ்திபாரங்கிறது ஆவிக்குரிய வாழ்க்கையில எதை குறிக்குது அப்படின்னா, கர்த்தருடைய வேத வசனத்தின்படி நடக்கிற வாழ்க்கை தான் என்னது, அஸ்திபாரமா குறிக்குது. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறது அஸ்திபாரம் போல இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிகமா கீழ்ப்படியணும், அதிகமா கீழ்ப்படியணும். அடுத்தது நாம கீழ்ப்படுகிறத வெளியே காண்பித்து கொள்ளவே கூடாது. இப்ப சிலவங்க சொல்லுவாங்களே, நான் 2 மணி நேரம் ஜெபம் பண்றேங்க, நான் காலையில 4 மணிக்கு மேல தூங்கினதாவே இல்லை. இதெல்லாம் எப்படி இருக்கும்னா அது ஒரு அஸ்திபாரமான வாழ்க்கை தான். பட் அஸ்திபாரத்தை வெளியே அறிக்கையிடும் பொழுது அந்த அஸ்திபாரம் என்ன பண்ணிரும், விழுந்து போயிடும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்ன பண்ணக்கூடாது, அஸ்திபாரம் இருக்கணும், அது வெளியே தெரியக்கூடாது. அஸ்திபாரம் வெளியே தெரியாம இருந்துச்சுன்னா பில்டிங் நல்லா என்ன பண்ணுது, ஸ்ட்ராங்கா இருக்கு. அஸ்திபாரம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா அதனுடைய முழுவதும் என்ன பண்ணிட்டு முடிஞ்சிட்டு. அப்போ அதனாலதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு, அஸ்திபாரம் போட்டிருந்தா அங்க பெருமெள்ளம் பெருமழை எது மோதினாலும் அதை என்ன பண்ணாதான், அதை அசைக்க முடியாதான். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, முதல்ல அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பெரு வெள்ளம் வந்தும் நீரோட்டம் அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க கூடாமல் போயிற்று. அப்போ நல்லா கவனிங்க, பெரு வெள்ளம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு இடத்த அப்படியே அந்த இடத்தினுடைய தன்மையே இல்லாம மாத்திட்டு போயிடும். இப்போ ஆத்துல வெள்ளப்பெருக்கு ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே அழுக்கு தண்ணி சேர்ந்துருக்கும், குப்பை சேர்ந்துருக்கும். இது எல்லாத்தையும் மாத்திரும். சில வேளைகளில் மரம் பிடுங்கிட்டு போயிடும். சைடில் ஒரு பெரிய கட்டடம் இருக்கும், கட்டடத்தை அப்படியே தூக்கி என்ன பண்ணிரும், மாத்திரும். ஏன் அப்படின்னா அந்த பெரு வெள்ளங்கிறது அதுக்கு முன்னால் ஒன்றுமே என்ன பண்ண முடியாது, நிற்கவே முடியாது. அவ்வளோ ஆக்ரோஷமாய் காணப்படக்கூடியதுதான் பெருவெள்ளம். அப்போ நம்மளையே அழிக்க நினைக்கக்கூடிய, அது வியாதியா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், சில நெருக்கங்களா காணப்படலாம், எல்லாத்தையும் இந்த அஸ்திபாரம் ஸ்ட்ராங்கா இருந்தா மேற்கொள்ள முடியும். அப்போ நம்ம மேற்கொள்ள முடியாததுக்கு காரணமே என்ன அப்படின்னா இந்த அஸ்திபாரத்துல இருக்கிற வீழ்ச்சிகள், இந்த அஸ்திபாரத்துல இருக்கிற குறைவுகள். அதனாலதான் எல்லா இடங்கள்லையும் இயேசு என்ன சொல்லி கொடுப்பார் அப்படின்னா, அவருடைய செய்கைகள் பார்த்தீங்கன்னா பிதாவை காண்பிச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான், பிதா தோட்டக்காரராக இருக்கிறார், நான் மெய்யாகவே திராட்சை செடியா இருக்கிறேன், நீங்க என்னோடு இணைந்திருக்கிற கொடிகள். அப்போ ஏன் அவர் வந்து பிதாவே காட்டி கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னா, நானும் அவருடைய சித்தத்தை செய்கிறேன், நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, அந்த சித்தத்தை விட்டு என்ன பண்ணிடாதீங்க, விலகிடாதீங்க. நம்மள பல வேலைகள்ல நம்ம பல பேருக்கு சொல்ற ஒரு வார்த்தையை கவனிங்க. நான் உங்களுக்காக கட்டாயம் என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். அப்படி சொல்லவே கூடாது. ஆண்டவர் உங்களுக்கு ஜெபம் பண்ண என்ன என்ன பண்ணுவார், ஆயத்தப்படுத்துவார். நான் ஜெபம் பண்றதுனால அற்புதம் நடக்காது. எதனால மட்டும்தான் அற்புதம் நடக்கும்? ஆண்டவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறதுனால என்ன நடக்கும். ஆனா நிறைய இடங்கள்ல நம்ம சொல்ற ஒரு வார்த்தை என்ன, நான் உங்களுக்காக என்ன பண்ணுவேன், நான் உங்களுக்காக என்ன பண்ணுவேன். இப்படி கேட்டு இதை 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 சொல்றதுனால இதை கேட்ட நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணவே வராது. நமக்கு வரும், பட் கேட்டவனுக்கு என்ன பண்ணாது, வராது. அதனால என்ன பண்ணாது அப்படின்னா நன்மை என்ன பண்ணாது. இயேசு பைபிள்ல பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்கள்ல சில அற்புதம் நடக்கும் போ அப்படிம்பாரு, அவன் அற்புதம் பெற்றுக்கொள்வான். சில இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இயேசு பக்கத்துலேயே வந்தாலும் அற்புதம் நடக்காது. அப்போ அவர் சொல்லுவார், உனக்குள்ள என்ன இல்லை, அதனால என்ன பண்ணலை, அற்புதம் நடக்கலை. அப்போ நம்ம வாழ்க்கையில இல்லை நம்ம ஒரு ஆளுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய விசுவாசம், எல்லாருக்குள்ளயுமே விசுவாசம் இருக்கும். எப்படி இருக்கும்? ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணுவார், அற்புதம் செய்வார். ஆண்டவர் எனக்கு நன்மையானதை என்ன பண்ணுவார், தருவார். சிலவங்களுக்கு ஒரு கார்டு கிடைக்கும், நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன், வார்த்தையை கொடுத்துருக்காரு, இந்த வார்த்தையை நான் என்ன பண்றேன், நம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதல்ல விசுவாசம். இது இயல்பா இயேசுவுக்கு மேல மட்டும் இல்லை, எல்லாத்துக்கு மேலேயும் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? நம்ம மேல கூட அந்த நம்பிக்கை இருக்கும். ஒரு பைப்பை திறக்க போறோம், எப்படி திறப்போம்? தண்ணி வரும். இப்போ அங்கேருந்து பெறப்படுறீங்க, 10 மணிக்கு பெறப்படுறீங்க, அரை மணி நேரத்தில் வந்துடுவோம். இடையில டிராஃபிக் ஆகலாம், வண்டி பஞ்சர் ஆகலாம், என்னன்னாலும் ஆகலாம், பட் வருவோம், அரை மணி நேரத்தில் வந்துடுவோம். ஏன்னா எதில் சொல்கிறோம்? இயல்பாகவே ஒரு விசுவாசம் நமக்குள்ள என்ன பண்ணும் இருக்கும். ஆனால் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, அவனுக்கு விசுவாச வரங்களினாலும், விசுவாசம் வரணும்னு ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணும் தெரியுமா? பெரிய பெரிய அற்புதங்களை கொண்டு வரும். விசுவாச வரம்னு என்ன தெரியுமா? இன்ன நாளைக்கு இந்த மனுஷனுக்கு இந்த வியாதி இருக்காது, இது விசுவாச வரம். நாளைக்கு இந்த மனிதனுக்கு என்ன இருக்காது, இது விசுவாச வரம். எலிசா சொல்லுவாரு, ஊர் பூரா பஞ்சமா இருக்கும், அவனை தேடி ஒருத்தன் வருவான், அதாவது கொல்றதுக்குன்னே வருவான். எலிசா உள்ளன்னு சொல்லுவாரு, நாளைக்கு இந்த பஞ்சம்லாம் மாறிடுமா அவன்கிட்ட சொல்லிடு அப்படின்னு. அப்போ அவன் சொல்லுவான், நாளைக்கா வானத்துலேருந்து கொட்டுனாலும் இது என்ன பண்ணாது, நாளைக்கு இது நடக்கும் பாப்ப, ஆனால் நீ என்ன பண்ண மாட்ட, இருக்க மாட்ட. புரியுதா அந்த வார்த்தை? அப்போ அது எப்படி அது கிரியை செய்யுதுன்னா, அது ஒரு வரம். வரம். இந்த வரத்தெல்லாம் கொடுத்துட்டு இந்த வரம் செயல்படுறதுக்காக ஆவியானவர் கிரியை செய்வார். புரியுதா? நமக்கு ஒரு வரம் தந்துட்டு அந்த வரம் நடைமுறையில செயல்படுறதுக்கு ஆவியானவர் கிரியை செய்வார். இப்ப நமக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாருன்னா இருக்கிறாரு, ஆனா கிரியை செய்யறது குறைவா இருக்கும். அப்போ ஆவியானவர் கிரியை செய்யணும் அப்படின்னாலே இந்த வரங்கள் என்ன பண்ணணும், செயல்படணும். அதனாலதான் பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல இப்படி சொல்லுவாங்க, அதாவது இயல்பா நமக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும். சிலவங்க சொல்லுவாங்க, கட்டாயம் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்துருவார், கட்டாயம் இந்த பிரச்சனையிலேருந்து மாற்றம் தந்துருவார். சரி சொல்லியாச்சா? சொல்லிட்டு இந்த நபரும் ஜெபம் பண்ணுவாங்க, அந்த நபரும் அது நிறைவேறணும்னு ஜெபம் பண்ணுவாங்க. இது கட்டாயம் என்ன பண்ணிடும், ஆசீர்வாதத்தை கொண்டு வந்துடும். ஒண்ணு வார்த்தை, இன்னொன்னு அவங்களுடைய ஜெபம். அப்போ விசுவாசமும் ஜெபமும் இணையும் பொழுது அங்க ஒரு அற்புதத்தை கொண்டு வந்து நிறுத்திடுது. விசுவாசமும் ஜெபமும் இணையும் பொழுது அங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடுது. இப்ப அப்படியே நம்மளை அப்படியே திருப்பி பாருங்க. அவர் சொல்றாரு, நீ உன் அஸ்திபாரத்தை கண்மலை மேல என்ன பண்ணியிருக்கிற, போட்டிருக்கிற. கண்மலைங்கிறது கிறிஸ்து இயேசுவை குறிக்குது. அப்போ அந்த அந்த அஸ்திபாரங்கும் பொழுது எதை சொல்லுது? உன்னுடைய ஜெபங்கள், உன்னுடைய ஆவிக்குரிய காரியங்களை நீ எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கிற. சிலருடைய ஆவிக்குரிய காரியங்கள் எப்படி இருக்கும்னா தனக்குள்ள இருக்கும். நான் இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணதுனால தான் அந்த பிள்ளைகள்லாம் இப்படி மாற்றம் அடைஞ்சிருக்கு. எங்கள் பாட்டி ஜெபம் பண்ணதுனால தான் அந்த பிள்ளைகள்லாம் என்ன பண்ணியிருக்கு, எங்கள் வீடு ரைட். பாட்டியே இதுனாலும் பாட்டியை விட்டுட்டு யாரை முதல்ல பிடிக்கணும்?
இயேசுவை. இயேசுவை பார்த்துட்டு தான் அடுத்ததால என்ன பண்ணணும் சொல்லணும். எங்க இயேசு கிருபை கொடுத்ததுனால எங்க பாட்டி நல்லா ஜெபம் பண்ணாங்க, அதனால அங்க என்ன நடந்துச்சு? மாற்றம் நடந்துச்சு. ஆனா இயேசுவை ரெண்டாவது பட்சமா வச்சுட்டு பாட்டியை முத பட்சமா என்ன பண்ணுவாவ? தூக்கி வைப்பாங்க. அப்போ இப்ப என்ன பயிற்சி? அஸ்திபாரம் அழிய போது. நீங்க இயேசுவை முன்னால தூக்கி வச்சீங்கன்னா சாத்தான் இயேசுவை அழிக்க முடியாது. நம்ம இப்போ அதான் சொல்றேன் இல்லையா, நான் டெய்லி 2 மணி நேரம் ஜெபம் பண்ணிருக்கிறேன், ஆண்டவர் ஒரு குறைவில்லாம நடத்துறாரு. அதை அப்படியே மாத்தி சொல்லணும்னா எப்படி? டெய்லி ஆண்டவர் 2 மணி நேரம் என்னென்னையாவது ஜெபிக்க வச்சிருவாரு. ஜெபிக்க வச்சு ஆண்டவர் அந்த நாள் முழுவதையும் ஆசீர்வச்சிருவார். இப்போ இந்த வார்த்தையை சொல்லியாச்சு, பிசாசு ஆண்டவர்கிட்ட போய் மோத முடியாது. புரியுதா உங்களுக்கு? நம்ம யாரை காட்டி கொடுத்தோம்? ஏசப்பா. ஏசப்பாட்ட போய் இதுவே டெய்லி 2 மணி நேரம் காலையில் எந்திரிச்சோடனே ஜெபம் பண்ணாம அன்னையிலேருந்து அவனுக்கு சீக்கு வந்துடும். அவன் ஜெபம் போயிடும், அவன் பலன் போயிடும். யாரை காட்டினான்னா தன்னை பகிர்ந்து கொண்டான். அப்போ நல்லா கவனிங்க, இதான் நீ வந்து உன் அஸ்திபாரத்தை கண்மலையில் போட்டிருக்கிற கிறிஸ்துவை மட்டும் காட்டு, எந்த இடத்துல என்ன பண்ணாத, நம்மளை காட்டாதீங்க. அப்ப காட்டும் பொழுது அவன் என்ன பண்ணிடுவான்? விழுந்து போயிடுவான். அதனாலதான் வசனம் இருக்கும், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த நிச்சயமா நல்ல முடிவுங்கிறதே இயேசுகிட்ட இருந்தா கிடைக்குமே தவிர நம்ம கிட்ட இருந்தா என்ன பண்ணாது, கிடைக்காது. அப்ப இது ரொம்ப அவசியமான ஒன்று. அப்போ நம்ம அஸ்திபாரத்தை எப்படியெல்லாம் போட்டிருக்கோம்? சிலருடைய அஸ்திபாரம் எப்படி இருந்துச்சு, சிலருடைய அஸ்திபாரம் எப்படி இல்லை. இன்னைக்கு ஒருவருடைய அஸ்திபாரத்தை பார்க்க போறோம். எடுத்துக்கொள்ளுங்க. யோபு எழுதின புத்தகம் அதனுடைய 31வது அதிகாரம் 17வது வசனம்.
தாய் தகப்பனில்லாத பிள்ளை என் ஆகாரத்தை சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிட்டதுண்டோ?
இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்க வார்த்தையை கவனிச்சு பாருங்க. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிட்டதுண்டோ. இது யோபு அவர் செய்த நன்மைகள்ல ஒண்ணு. அவர் செய்த நன்மைகளை எப்ப சொல்றாரு அப்படின்னா, எல்லாரும் குறை சொல்றாங்க, நீ இந்த பாடெல்லாம் அனுபவிக்கிற காரணம் என்ன, நீ தான் எங்கேயோ. அப்பந்தான் அந்த காரியத்தை சொல்றாரு. கர்த்தர் இதுக்கு முன்னாலே சொல்லுவாரு, பூமியில் யோபுவை போல நல்லவன் ஒருத்தனுமே கிடையாது. அப்போ அப்படியே அப்படியே கவனிச்சு பாருங்க, பிள்ளை செத்த பிறவும் கர்த்தர் நல்லவர்னு சொல்றதை வச்சு அவர் சொல்லலை, நடக்க போற வச்சு சொல்லலை, நடக்கிறதுக்கு முன்னால சொல்றார். புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இப்படியெல்லாம் இருப்பாங்கிறத அங்க சாட்சி கொடுக்கல, அதுக்கு முன்னாலேயே யோபு எப்படிப்பட்டவன் தான், பர்ஃபெக்ட். அப்ப இதுல என்ன பர்ஃபெக்ட் போட்டிருக்கு?
அவன் தாய் தகப்பன் அப்படின்னா அநாத பிள்ளைகளுக்கெல்லாம் ஆகாரம் கொடுக்கறதுல அவன் ஒரு பெரிய ஆள், பெரிய பணக்காரன் மட்டும் இல்லை, அநாத பிள்ளைகளுக்கு எப்போதும் ஆகாரம் கொடுக்கறதுல அவன் யாரு? பெரிய ஆள். இப்போ அப்படியே நம்மளை கம்பேர் பண்ணி பாருங்க, நம்முடைய நன்மைகள் நம்முடைய செய்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தை விட்டு என்ன பண்ண தாண்டவே இல்லை. ஆனா இங்க யோபுவை பாராட்டினதற்கு, யோபுவை உயர்த்தி பேசினது காரணமே, அவன் டெய்லி யாருக்கு சாப்பாடு கொடுக்கிறவனா இருக்கிறான், அவங்க சாப்பிடாம இவன் சாப்பிட மாட்டானான். அப்போ ஒரு நீதிமான் இல்லை அவன் ஒரு நல்லவன் சொல்ற காரணமே நற்கிரியைகள். அப்போ ஆழமான அஸ்திபாரங்கிறது ஒரு ஸ்பிரிச்சுவலான வாழ்க்கையை குறிக்குது. இந்த மாதிரி நற்கிரியைகள் எதை குறிக்குன்னா கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறதா என்ன பண்ணுது, காண்பிக்குது. அடுத்தது அங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியம் பாருங்க, 18வது வசனத்தை படிங்க.
என் சிறு வயது முதல் அவன் தகப்பனிடத்தில் வளர்வது போல என்னோடே வளர்ந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
நான் என் தாயின் கர்ப்பத்திலே பிறந்தது முதல் அப்படிப்பட்டவர்களை கையாலாக கொடுத்தேன் தகப்பனே.
ஆ ஆ இந்த வசனத்தை நானும் மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. என் சிறு வயது முதல் அவன் தகப்பனிடத்தில் வளர்ந்தது போல் என்னோடு வளர்ந்தான். என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்த முதல் அப்படிப்பட்டவர்களை கையிலாக கொடுத்தேன். இந்த இடத்துல நல்லா நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா என்னென்ன விதமாலாம் இருக்கு அப்படின்னா, எல்லாரையும் ஒரு பராமரித்து எல்லாரையும் பாசம் காட்டுறதுல இந்த யோபு ஒரு சூப்பர் ஆள். இந்த யோபு ஒரு சூப்பர் ஆள். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, உங்க அஸ்திபாரம் எப்படி இருக்கு. சிலருடைய வாழ்க்கையில என்ன தெரியுமா, நம்ம வாய் தான். அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை அழியறதுக்கு பிசாசெல்லாம் வந்து பில்டிங் போட வேண்டியதில்லை, நம்மளே என்ன பண்ணிடுவோம். நான் எப்படி, அதாவது உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய ரகசியம் இருக்குன்னா யாருக்கிட்டையும் என்ன பண்ணாதீங்க, ஷேர் பண்ணவே. எசேக்கியா ராஜா ஒரு ஷேர் பண்ணுவான். என்ன ஷேர் பண்ணுவான்? அவன் வியாதியிலிருந்து என்ன பண்ணுவான், கிளியராகி வருவான். அதை யாருக்கு போய் சொல்லுவான்? அவனை விசாரிக்க வந்த சில ராஜாட்ட சொல்லுவான். ராஜா ஆட்கள் அனுப்பிட்டுருப்பாங்க, அந்த ஆட்கள்கிட்ட சொல்லுவான். ஓகே, இப்போ வீட்டுக்கு யார் வருவான்னா ஏசாயா தீர்க்கதரிசி வருவார். வந்துட்டு போனது யார்? இன்ன தேசத்துலேருந்து இன்னார் வந்தாங்க. என்னெல்லாம் சொன்னேன் நான், என்கிட்ட காட்டாத பொருள் ஒன்றுமே இல்லை. ரைட், இனி ஒன்றுமே உங்ககிட்ட என்ன பண்ணாது, இருக்காது, எல்லாம் போயிடும். அப்போ உடனே சொல்லுவான், இது என் காலத்தில் இருக்கட்டும், என் பிள்ளைகள் காலத்தில் வேணா என்ன பண்ணட்டும், போகட்டும், சரி அப்படியே ஆகட்டும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, என்கிட்ட இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டினதுனாலேயே அவனுக்கு எல்லாம் என்ன பண்ணிடுச்சான். நம்ம காட்டுறதுல பெரிய ஆளாக இருப்போம்ல, நம்ம ஒரு என்ன இதாக இருந்தாலும், அது ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அந்த தாழ்மை, அதான் அஸ்திபாரத்தில் போட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணிருங்க.
உங்ககிட்ட வெளிப்படுறது மட்டும் என்னதான் இருக்கணும்னா இயேசு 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 மட்டும்தான். இதை தாண்டி நீங்கள் எதை வெளிப்படுத்தினாலும் அது உங்களுக்கு என்ன உண்டாக்கிறோம், ஒரு பெரிய கஷ்டத்தை உண்டாக்கிறோம். இந்த இடத்துல போட்டிருக்கிற வசனத்தை, என் சிறு வயது முதல் அப்படிப்பட்ட தகப்பனை வளர்ந்தது போல் நான் அவர்களை என்ன பண்ணுறேன், வளர்க்குறேன். அப்படிப்பட்டவர்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், கையிலாக கொடுக்குறேன். இந்த இடத்துல இன்னும் நீங்கள் நிறைய படிக்கலாம். அவனுக்கு நிறைய தங்கம் பொருளெல்லாம் வந்துச்சுன்னா இதுதான் என் சொத்துன்னு சொல்லவே மாட்டானான். அவன் தோட்டத்தில் வேலை பார்க்குற ஆள் வேலை பார்த்து முடிஞ்ச உடனே லாபமா நஷ்டமான்னு பார்க்க மாட்டானா, முதல்ல சேலரி தான் கொடுப்பானான். இதெல்லாம் யோபு எழுதியிருக்கிறார். இதில் என்ன எழுதியிருக்கிறார் பாருங்க, 39 படிங்க.
கூலி கொடாமல் நான் அதன் பலனை புசித்து பயிரிட்டவர்களின் ஆத்துமாவை உபத்திரப்படுத்தினதும் உண்டானால், அது கோதுமைக்கு பதிலாக முள்ளும் வாற்கோதுமைக்கு பதிலாக களையும் முளைக்க கடவது என்றான்.
ஆ
யோபின் வார்த்தைகள் முடிந்தது.
ஆ புரிஞ்சிச்சா? சேலரி எல்லாம் பார்க்கறது இல்லை, அதாவது எவ்வளோ நமக்கு லாபம் கிடைச்சிருக்கு அதுக்கு முன்னாடி என்னது சொன்ன சேலரியை கொடுத்துருவானா. எப்படி அவன் ஒரு கரெக்டான முதலாளி, சும்மாலாம் யோபு என்ன பண்ணலை, பர்ஃபெக்ட்னு. அவன் வேலை செய்கிறதுல, அவன்கிட்ட வேலை செய்கிற எல்லா ஆட்களையும் கவனிக்கிறதுல அவன் ரொம்ப இது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் போட்டிருக்கோம், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு நான் என்ன பண்ணேன், வஸ்திரத்தை கொடுத்தேன் அப்படின்லாம் இருக்கும். அப்படின்னா அவங்க ட்ரெஸ்ஸே என்ன பண்ணலை, இல்லை. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழை எளிய பல்வேறு ரீதியாக. அப்போ ஒரு மனிதனுடைய அஸ்திபாரத்தை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற காரணமே அவன் வெளியே என்ன பண்ணிக்கல, காட்டிக்கல. அவன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. சிலர் அப்படி சொல்கிறாங்க, உன்கிட்ட என்னப்பா நீ ஏதாவது தப்பு பண்ணியிருப்ப, அப்போந்தான் இதெல்லாம் என்ன பண்ணுறான், இல்லை நான் இப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், அதெல்லாம் என்ன பண்ணுறான் சொல்கிறான். இப்போ இதில் இருக்கிற உங்களை கவனித்து பாருங்கள், உங்களுடைய அஸ்திபாரத்தை ஒரு காலம் என்ன பண்ணாதீங்க, வெளியே காட்டவே செய்யாதீங்க. இப்போ ஒரு ஊழியக்காரர் ஒரு கேம்ப் நடத்துகிறாரு, அவர் வந்து சொல்கிறாரு, நான் இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறதுக்கு ஆண்டவர் இப்படியெல்லாம் உதவி செய்கிறாரு. அங்கே ஷேர் பண்ணுறது தவறல்ல அது, பட் அதற்கான இடம். பட் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற எந்த ரகசியமும் எங்கேயும் என்ன பண்ணக்கூடாது. சில வேளைகளில் சில பெரிய ஜெப வீரர்கள் உங்களை நோண்டி பார்ப்பவ, நீங்கள் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறிய அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், ஏதோ போவோம், சில அன்னைக்கு ஜெபம் பண்ணுவேன், சில அன்னைக்கு ஜெபம் பண்ண மாட்டேன் இப்படின்னா அவன் அதுக்கு மேலே என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட போய் என்ன கர்த்தர் 4:30 எழுப்பி விட்டாரு, 2:30 எழுப்பி விட்டாரு, 3:30 எழுப்பி விட்டாருன்னு சொன்னீங்கன்னா அடுத்தது உங்களை ஆண்டவர் எழுப்பிவிட வாய்ப்பே.
இருக்காது. ஏன் அப்படின்னா அவர்கள் உங்களிடத்தில் இருக்கிறதை உரிந்து கொள்ளும்படியா என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. அப்போ அஸ்திபாரம் மறைஞ்சே இருக்கிறது நலமா இருக்கும். அஸ்திபாரத்துக்கு மேலே இருக்கிற இதை பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் கொடுப்பாங்க. சாந்து பூசுவாங்க, புட்டி அடிப்பாங்க, பெயிண்ட் அடிப்பாங்க, அதை கலர் கலர் லைட்டை போட்டு இன்னும் என்ன பண்ணுவாங்க. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, அஸ்திபாரத்தை மறைச்சிட்டிங்கன்னா ஆண்டவர் உங்களை வெளி தோற்றத்தில் இன்னும் டிசைனாக வச்சுருப்பார். நீங்கள் செய்கிறத வாய்க்க செய்வார், உங்கள் சூழ்நிலையை சமாதானமாக்குவார், நீங்கள் விரும்புகிறத தந்து உங்களை பலப்படுத்துவார், அநேகருக்கு மத்தியில் ஞானவானா மாற்றுவார். பில்டிங்குடைய வெளி தோற்றம் ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அதனால் ஒரு காலம் உங்கள் அஸ்திபாரத்தை என்ன பண்ணாதீங்க, வெளியே காட்டவே செய்யாதீங்க. அஸ்திபாரம் வெளியே காண்பிக்கப்பட்டால் அவன் விழுந்து போவான். அஸ்திபாரம் வெளியே காண்பிக்கப்பட்டால் அவன் விழுந்து போவான். அஸ்திபாரம் தான் ஒரு வீட்டுக்கு ஸ்ட்ராங். அந்த அஸ்திபாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் வீட்டுடைய வெளித்தோற்றம் எல்லாம் எப்படி இருக்கும், ரொம்ப அழகாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நீங்கள் சில மலை கிராமங்களுக்கு போனால் அங்கே இருக்கிற வீடுகளை நான் பார்த்துருக்கேன், இந்த மாவட்டத்திலே இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தடியில் களிமண்ணை வச்சு கட்டியிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 அடி 5 அடி தான் உயர்த்திருப்பாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூங்கில ரெண்டாக கிழிச்சி உள்ளே இருக்கிற அந்த ஓவல் டைப் எதுனி அப்படியே தட்டை தட்டையாக அதை செவுரு மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபிட் பண்ணியிருப்பாங்க. பார்க்க அழகாக இருக்கும். பட்டு அது ஒரு காற்றடிச்சாலும் என்ன பண்ணாது, தாங்காது. ஒரு காற்றடிச்சாலும் தாங்காது. மற்றபடி அது எப்படி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நான் அப்படி ஒரு மிஷினரி ஸ்தாபனத்தில் ஒரு 1.5 வருஷம் பாஸ்டராக இருந்தேன். அதில் ரொம்ப நாள் ஒரே சர்ச்சில் போட்டிருந்து அந்த சர்ச்சு மேலே சீட்டு சுற்றி எல்லாம் என்ன பண்ணும், இப்படி தான் இருக்கும். மழை பெஞ்சிட்டுன்னா நான் என்ன சத்தம் போட்டாலும் யாருக்கும் கேட்காது. அது ஒரு தகர சீட்டு, தட்ட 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 தட்டன்னு கேட்கும், கேட்கவே செய்யாது. ஆனால் அந்த சர்ச்சுக்கு என்ன கிடையாது, அஸ்திபாரமே கிடையாது. நம்ம வாழ்க்கையில் அஸ்திபாரம் மற்ற எல்லாம் அழகாக தான் இருக்கும். அதான் சொன்னேன் இல்லையா, கூட்டத்தில் ஜெபம் பண்ணுறது வந்து அஸ்திபாரம் கிடையாது. ஸ்பிரிச்சுவலாக தனியாக ஜெபம் பண்ணுறது தான் அஸ்திபாரம். உங்கள் அந்தரங்கத்தில் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் அஸ்திபாரம். அது யாருக்குமே என்ன பண்ணாது, தெரியாது. ஒரு இடத்துல நீ எப்படிப்பா இந்த கோலியாத்தை ஜெயிப்ப அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு தாவீது பதில் கமெண்ட் கொடுக்குறார். ஒரு கரடி என்ன பண்ணேன், வீழ்த்தினேன். ஒரு சிங்கத்தை என்ன பண்ணேன், வீழ்த்தினேன். அதுகிட்ட இருந்து ஆட்டுக்குட்டி என்ன பண்ணேன், காப்பாத்தினேன். இதுக்கு மொத அடையாளம் என்ன அப்படின்னா, அதெல்லாம் யாருக்கும் தெரியாது, பட் தாவீதுக்கு மட்டும்தான் தெரியும், கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். அதை அங்கே தான் ஷேர் பண்ணுறான்.
நான் இப்படி ஒரு முறை என்ன பண்ணேன், ரெண்டையும் அடித்து வீழ்த்தினேன், இவனை அடித்து வீழ்த்துறது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அந்தரங்கத்தில் அவர்களுடைய செயல். அதே போல் பார்த்தீங்கன்னா குஷ்டரோகியாக வந்திருக்கிற நாகமான அவர் சந்திக்கவே மாட்டார், உள்ளேருந்தே பதில் கொடுப்பார். அதுவும் அவர் பேச மாட்டார், கேயாசிட்ட சொல்லிவிடுவார், அவனை போய் என்ன பண்ணு, அங்கே போய் 7 வாட்டி முங்கிட்டு என்ன பண்ண சொல்லு, போக சொல்லு. இப்போ அவன் ரிட்டன் வந்து எலிசாவை கடவுளா நினைக்க மாட்டான். இப்படி ஒரு தேவனை நான் என்ன பண்ணதில்லை. ஆனா பல வேளைகள்ல நாங்க ஜெபம் பண்ணோம் சரியாயிட்டா கேட்குறோம்ல, நாங்க ஜெபம் பண்ணோம் சரியாயிட்டான்னு கேட்குறோம்ல, நாமளா கடவுள்? ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செஞ்சுட்டாரா, வியாதி போயிருச்சான்னா வேற. நாங்க ஜெபம் பண்ணோம் உங்களுக்கு சரியாச்சா, அந்த வார்த்தை எடுக்கவே கூடாது. அதனால சொல்லியிருக்கு துதி கன மகிமை. அப்ப அதை ரொம்ப என்ன பண்ணணும். அதனால தான் பைபிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்பானி எழுப்பிட்டு சொல்லுவான், எங்களை ஏன் ஐயா பார்க்குறீங்க, நீங்கள் அடித்து இயேசுனால இது என்ன பண்ணியிருக்கு, நடந்திருக்கு. அதே போல் அவங்க பயங்கரமாக பிரசங்கம் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு மற்றவங்க இவன் இயேசு கூட இருந்ததுக்கு இது என்னது அடையாளமாக இருக்குது, என்னமா பேசுகிறாங்க. எல்லா இடத்துலையும் இயேசு காண்பிக்கப்பட்டாங்க. ஆனால் பல வேளைகளில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு முறை ஒரு ஊழியக்காரர் இப்படி சாட்சி சொன்னார். அந்த வீட்டில் கல்யாணம் முடிஞ்ச குழந்தையே இல்லாமல் இருந்தாங்க. போய் ஜெபம் பண்ண குழந்தை கிடச்சிட்டு. அப்போ நான் கேட்டேன், அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன கொடுக்கல, பதில் கொடுக்கல. இப்போ குழந்தை பிறந்ததுனால அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதா, ரட்சிக்கப்பட்ட ஆசீர்வாதமா? புரிஞ்சிச்சா? அப்போ மெய்யான ஆசீர்வாதம் எதுல தான் இருக்கு? ரட்சிக்கப்பட்ட பிறகு அதன் மூலமா பெறுகிற ஒவ்வொன்றும் அவங்களுக்கு என்னதுதான், ஆசீர்வாதம் தான். ஜெபம் பண்றது ஆசீர்வாதம் தான், பரிசுத்தமா நடக்கிற ஆசீர்வாதம் தான். அவங்களுக்கு கர்ப்பத்தின் கனி கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் சண்டை போட்டுட்டு உலக வாழ்க்கையில இருந்தா அப்ப அது என்ன கிடையாது. அப்போ நம்ம வாழ்க்கையில எப்பவுமே அந்த அஸ்திபாரம் என்ன பண்ணிடக்கூடாது, போயிடவே கூடாது. அஸ்திபாரம் ஒரு பெரிய மாற்றத்தை என்ன பண்ணும், கொண்டு வரும். அப்போ அஸ்திபாரத்துல, அதனால சொல்றேன், இந்த அஸ்திபாரத்துல இருந்தா பெருமழை பெருவெள்ளம் ஒண்ணு என்ன பண்ணாது, சேதப்படுத்தவே செய்யாது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவரை பின்பற்றுறதுலையும் ஆண்டவரில் செயல்படுத்துறதுலையும் என்ன பண்ணணும், கரெக்டாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.